அறிக்கையில செல்வோம், சொல்வோம். சாரி சாரி, இப்ப ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry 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 sorry.
218 தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு விஜய். பேசினது வெறும் 5 நிமிஷம். ஆனா இந்த 5 நிமிஷத்துல 1000 தப்பு, 1000 தப்பை பண்ணிக்கிட்டு தெரியாதது போல கடந்து போலான்னு பார்த்தா மக்கள் எல்லாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வழி இல்லாம மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சாரு விஜய். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்ல, 200க்கு மேலப்பட்ட தடவை மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. வேற 5 நிமிஷம் பேச்சையே ப்ரிப்பேர் பண்ணி பேச முடியல. ப்ரிப்பேர் என்ன ப்ரிப்பேர், பார்த்து தான் படிக்கிறாரு, பார்த்து கூட படிக்க தெரியல. அதுல இவ்வளவு தப்பானி கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல கூடுதல் கூத்து என்னன்னா, மக்களை பார்த்து ஒரு வீரவசனம் பேசுறாரு. என்ன வசனம் தெரியுமா? தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இதை கூட பார்த்து தான் படிக்கிறாரு. அதுவும் திக்கி திக்கி தான் பேசுறாரு.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
சரி, பேசிட்டாரு, ஓகே. பேசி முடிச்சுட்டு இந்த வசனத்தை எழுதுனது யார் தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. சொன்ன விஜய்க்கும் யார் எழுதுனான்னு தெரியல, சுத்தி இருந்த மக்களுக்கும் யார் சொன்னான்னு தெரியல. சுத்தி இருந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தன் என்ன தெரியுமா சத்தம் போட்டான், கேப்டன் விஜயகாந்த் எழுதினாரு அப்படிங்கிறான். மத்த மக்கள் எல்லாரும் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. சரி, இவங்கள்ட்ட கேட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேப்பரை எடுத்து பேப்பர்ல தேடுறாரு யார் இந்த வசனத்தை எழுதுனதுன்னு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவருக்கு 5 நிமிஷம் ஆச்சு. லிட்ரலி 5 நிமிஷம் ஆச்சு. பேப்பர்ல தேடிக்கிட்டே இருக்கிறாரு, யாருப்பா அது, யார் எழுதுனது, எங்கேயுமே பேர் எழுதுறியே, யாருப்பா இந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு கடைசி 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ராமலிங்கம்னு ஒரு பேரை கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரே ஒரு 5 நிமிஷம் பேச்சுல ராமலிங்கம் அப்படிங்கிற ஒற்றை தமிழ் நபரோட பேரை ஞாபகம் வைக்க கழியல. தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற வசனத்தையே பார்த்து தான் படிக்கிறாரு. இவர் எங்க ராமலிங்கங்கிற பேரை ஞாபகம் வச்சுக்க போறாரு அப்படின்னு விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு யார் எழுதுனா? விஜயகாந்த் சார் சொன்னாரு. ஆனா நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள்தான்.
சினிமால மட்டும்தான் பஞ்சு டைலாக் எல்லாம். மக்கள் மத்தியில பேப்பர் இல்லாம பேச முடியல, பேப்பரை வச்சுக்கிட்டும் பேச முடியல அப்படிங்கிறது இப்போதைக்கு அவருக்கு சந்திக்கிற புது விதமான விமர்சனமா இருக்கு. இந்த விமர்சனத்துல உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையான்னு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. விஜயோட பேச்சு லட்சணம் தமிழ்நாடு மக்கள் முழுக்க தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்னு நாங்க முழுசா நம்புறோம். நீங்களும் நம்புறீங்கன்னா இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.